Metro T N news channel நேயர்களுக்கு வணக்கம். முதல்வர் நிதிஷ்குமார் தான், ஆனால் பவரை பிடுங்கிய பாஜக இருபது ஆண்டு வரலாற்றில் முதல் முறையாக மாற்றம். பீகாரில் மீண்டும் பாஜக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துள்ளது. பத்தாவது முறையாக ஜேடியு கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் முதல்வராகியுள்ளார். அவருடன் மொத்தம் இருபத்தி ஆறு அமைச்சர்கள் பதவியேற்றனர். இந்த நிலையில்தான் கடந்த இருபது ஆண்டு வரலாற்றில் முதல் முறையாக நிதிஷ்குமார் தன்வசம் வைத்திருந்த உள்துறையை பாஜகவிற்கு விட்டுக் கொடுக்கப்பட்டுள்ளது. பீகார் சட்டசபை தேர்தலில் பாஜக ஜேடியு தலைமையிலான என்டிஏ கூட்டணி அமோக வெற்றி பெற்றது. இதன் மூலம் பீகாரில் அந்த கூட்டணி ஆட்சியை தக்க வைத்துள்ளது. பீகாரில் மொத்தம் இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டசபை தொகுதிகளில் நூற்று இருபத்தி மூன்று இடங்களில் வென்றால் தனித்து ஆட்சி அமைக்கலாம். ஆனால் யாருக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. பாஜக கூட்டணி இருநூற்று இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துள்ளது. என்டிஏ கூட்டணியில் பாஜக எண்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வென்று தனி பெரும் கட்சியாக மாறியுள்ளது. பாஜக கூட்டணியில் உள்ள நிதிஷ்குமாரின் ஜேடியு எனும் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி எண்பத்தி ஐந்து தொகுதி, மத்திய அமைச்சர் சிராக் பஸ்வானின் எல்ஜேபி ஆர்வி கட்சி எனும் லோக் ஜன்சக்தி கட்சி பத்தொன்பது தொகுதி, மத்திய அமைச்சர் ஜித்தன் ராம் மஞ்சியின் எச்ஏஎம்எஸ் எனும் ஹிந்துஸ்தானி அவாம் மோர்ச்சா கட்சி ஐந்து தொகுதி, உபேந்திர குஷ்வாஹாவின் ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா கட்சி நான்கு தொகுதிகளில் வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் பீகாரின் புதிய முதல்வராக நேற்று ஜேடியு கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார் மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார். அவர் பத்தாவது முறையாக முதல்வரானார். அதேபோல் இருபத்தி ஆறு பேர் அமைச்சர்களாக பதவியேற்றனர். நிதிஷ்குமாரை சேர்த்தால் மொத்தம் இருபத்தி ஏழு பேர் பதவியேற்றுள்ளனர். கட்சி வாரியாக பார்த்தால் பாஜகவின் பதினைந்து பேர், ஜேடியுவின் எட்டு பேர், சிராக் பஸ்வானின் எல்ஜேபி கட்சியின் இரண்டு பேர், ஜித்தன் ராம் மஞ்சியின் எச்ஏஎம் மற்றும் ஆர்எல்எம் கட்சியின் தலா ஒருவர் என மொத்தம் இருபத்தி ஏழு பேர் பதவியேற்றனர். இந்நிலையில்தான் அமைச்சர்கள் ஒவ்வொருவருக்கும் இன்று இலாக்காக்கள் ஒதுக்கீடு செய்யப்பட்டன. அதில் உள்துறை பாஜகவின் சாம்ராட் சௌத்ரிக்கு வழங்கப்பட்டது. உள்துறை என்பதுதான் மாநிலத்தில் போலீஸை கட்டுக்குள் வைத்திருக்கும் இலாக்காவும். சட்டம் ஒழுங்கு உள்ளிட்டவற்றை நேரடியாக உள்துறை அமைச்சர் தான் கவனிப்பார். கடந்த இருபது ஆண்டுகளாக இந்த உள்துறையை நிதிஷ்குமார் தான் நிர்வகித்து வந்தார். ஆனால் தற்போது முதல் முறையாக நிதிஷ்குமார் உள்துறையை பாஜகவுக்கு விட்டுக் கொடுத்துள்ளது. அதேபோல் பீகார் சட்டசபை பாஜக எம்எல்ஏக்கள் குழு தலைவராகவும் துணை முதல்வராக பொறுப்பு வழங்கப்பட்டுள்ள பாஜகவின் விஜய்குமார் சின்ஹாவிற்கு வருவாய் மற்றும் நில சீர்திருத்தத்துறை வழங்கப்பட்டுள்ளது. பாஜகவின் மங்கள் பாண்டேவிற்கு சுகாதாரத்துறை வழங்கப்பட்டுள்ளது. அதேபோல் பாஜகவின் மாநில தலைவராக இருக்கும் திலீப் ஜெய்ஸ்வாலுக்கு தொழில்துறை வழங்கப்பட்டுள்ளது. இப்படி முக்கியமான துறைகளை பாஜக கைப்பற்றியுள்ளதால் முதல்வராக நிதிஷ்குமார் இருந்தாலும் கூட பவர் அனைத்தையும் பாஜக வசப்படுத்தி உள்ளது என்கின்றனர் அரசியல் நோக்கர்கள். அதே வேளையில் என்டிஏ கூட்டணி ஆதரவாளர்கள் கூறுகையில், பீகாரை எடுத்துக்கொண்டால் பாஜக தனிப்பெரும் கட்சியாக இருந்தாலும் நிதிஷ்குமாருக்காக முதல்வர் பதவியை விட்டுக் கொடுத்துள்ளது. அதேபோல் உள்துறையை பாஜகவிற்காக நிதிஷ்குமார் விட்டுக் கொடுத்துள்ளது. கூட்டணி ஆட்சி எனும்போது சில விஷயங்களை விட்டுக் கொடுக்க வேண்டும். அந்த வகையில் என்டிஏ கூட்டணி சுமூகமாக இலாக்காக்களை பிரித்துள்ளது என்று கூறியுள்ளனர்.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள METRO TN NEWS சேனலை பின்தொடருங்கள்.